உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் வந்து 5ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. எதுக்குன்னா வந்து இந்த உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினருக்காக பற்றிலாம் 39, அதை வந்து 31ஆ மாற்றுறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சி பண்ணுது. எதனால் தெரியுமா? நம்ம இந்த குடும்ப கட்டுப்பாடுன்றது பண்ணுறோம்ல, இப்போ ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையோட இப்போ எல்லாருமே பண்ணிடுறாங்க. இது மற்ற மாநிலத்தில் என்னென்னா அந்த குடும்ப கட்டுப்பாடுன்றது பண்ணுறதில்ல, இன்னமும் 5 6ன்னு பெற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா நம்ம ஒன்று சொன்னால் அதை கடைப்பிடிக்கிறது தமிழரோட பண்பாடு. ஏன்னா நமக்கே தெரியும், நம்மளோட சித்தி சித்தப்பா அதுக்கு ஒரு 20 30 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருந்தாங்க? 10 பேர், 8 பேர், 6 பேர், இப்படி தான் ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு தாய் தந்தையருக்கு வந்து பிள்ளைகள் வந்து பார்த்தா 6 பேர் 7 பேர் இருப்பாங்க, 10 பேர் இருப்பாங்க. இப்போ அதிகபட்சமே 2 தான். இப்போ நாங்கள்லாம் இருக்கும்போது கூட நாங்கள்லாம் சில வீட்டில் 3 6ன்னு இருந்துச்சு. இப்போ ஒரு 20 வருஷமாக ரொம்ப குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிட்டு இப்போ மொத்தமே 2 பிள்ளைய தான். அது எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் 2 பிள்ளையோட குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க. இதுக்கு ஒன்றிய அரசு நமக்கு என்ன பரிசு கொடுக்குது தெரியுமா? அதுக்கு தான் அந்த 40 39 இருக்குல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்ன்றது, மக்களவை உறுப்பினர், அதில் வந்து அது 31ஆ மாற்று தான். ஏன்னா ஜனத்தொகை 140 கோடின்றாங்கல்ல இந்தியாவோட ஜனத்தொகை, அது மற்ற மாநிலங்கள்லாம் கூடிடுச்சான். கூடுனதுனால அவங்களுக்கு முக்கியத்துவம் கூட கொடுக்கணுமா? ஏண்டா அவன் பாஸ் ஆனவனுக்கு வந்து குறைச்சி போட்டு ஃபெயிலானவனுக்கு இதை கூட கொடுப்பீங்களா? நாங்கள் ஒன்றை கடைப்பிடிச்சோம்னா அது சரியாக கடைப்பிடிச்சிருக்கோம். அது எங்களுக்கு பாராட்டி இந்த 39 ஒரு 10 கூட கொடுக்கணும், நீ 49 ஆக்கணும், பரவாயில்ல தமிழ்நாடு வந்து இவ சொன்னதை கடைப்பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால நம்ம கூட கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மற்ற மாநிலங்களில் அரசு ஒன்று சொன்னால் சொல்லிட்டு போகுது நமக்கு என்னன்னு சொல்லி அவங்களாம் கடைப்பிடிக்காமல் திரியிறவங்களுக்கு கூட கொடுக்குறதுக்கு நம்மளை குறைக்க பார்க்குறான். இவனை பார்த்துக்குங்க, ஒன்று ஒன்றுலையும். இன்றைக்கி காலையில் தான் காரைக்குடியில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்குலேயும் மாணவர்கள் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு. அப்படின்ற போது ஏன்டா ஒன்று ஒன்றுக்கும் நாங்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா? நாங்கள் ஹிந்தி கேட்டோமா அதை கொண்டு திணிக்கிற. நாங்கள் எதை கேட்குறோமோ அதை கொடுக்குறதில்ல. நிதி எங்களுக்குள்ளே நிதியை கொடுனா எங்களுக்குள்ளே வரியை வாங்கிட்டு நிதி கொடுக்க மாட்டேற. எங்களை ஒன்று ஒன்றுக்கும் போராடிக்கிட்டே இருக்க வைக்கலாம் பார்க்குறியா? இந்த மோடி அரசு, ஒன்றிய மோடி அரசு இருக்குல்ல, உங்களுக்கு முடிஞ்சால் எங்களை தமிழ்நாட்டை வச்சுக்குங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப எல்லா விஷயத்திலும் தொந்தரவாக இருந்தால், இப்போ நீட்டுக்கு நாங்கள் அதே பிரச்சனையாக இருக்கோம், ஹிந்திக்கு நாங்கள் அதே பிரச்சனையாக இருக்கோம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஆள்றதுக்கு நாங்கள் அதே பிரச்சனையாக இருக்கணும்னா எங்கள் தமிழ்நாடை பிரித்து விட்டுரு. உனக்கு என்ன பிரச்சனை? இந்த தமிழ்நாடு என்றைக்குமே ஒரு தொந்தரவாக இருக்குது, நம்ம பிரித்து விட்டுரு, நாங்கள் தனிநாடாக இருந்துக்கிறோம்.
அப்படி தான் நடக்க போகுது. எதிர்காலத்தில் பார்த்தா இந்தியான்ற ஒரு நாடு வந்து நம்ம நாடு இல்லை, இந்தியான்ற நாடு பக்கத்து நாடாக போகுது. அதுக்கு நீங்கள் தூண்டுறிய. நாங்களாம் ஒற்றுமைப்பாடுக்குள்ளது இன்னும் இருக்கோம். ஆனால் எங்களை நீங்கள் பேசி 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 இப்படி ஒன்று ஒன்று நீங்கள் எங்களை தள்ளும் போது என்ன நடக்கும்னா, எங்கள் நாளைய தலைமுறை பிள்ளைகள் வந்து இதோட போராட்டம் வீரியமாக தான் இருக்கும். ஒன்றிய அரசுன்றதே நமக்கு எதிரான அரசுன்ற மாதிரி கொண்டு வர பார்க்குறீங்க எல்லாத்துக்குமே. மற்ற மாநிலங்கள் தண்ணியை திறந்து விட சொன்னால் திறந்து விட்றானா, எதையுமே கடைப்பிடிக்க மாட்டேன். ஆனால் தமிழ்நாடு மக்கள் அப்படி இல்லை, தமிழக அரசு அப்படி இல்லை. பொதுவாகவே நம்ம ஒன்று சொன்னால் கடைப்பிடிக்கணுன்றது நம்ம தமிழோட பண்பாடு. அதை விட்டுவிட்டு நீ எங்களுக்கு கொண்டு வந்து 39 கொண்டு வந்து 31ஆ மாற்றி எட்டை குறைக்கிறீன்னா உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும்? ஆ? ஏன்னா இங்கே உனக்கு ஒன்றும் வராது. இந்த 540இல் இங்கே உனக்கு 40 சுழியம் தான் அப்படின்ற போது எதுக்கு இங்கே 40ஆக இருக்குது, அதை குறைப்போம் அப்படின்றது உன்னோட திட்டம். இதுக்கு எவனாவது இங்கே இருக்க இந்த பாஜக ஆர்எஸ் சங்கிய எவனாவது இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறானா? இதை பற்றி எவனா பேசுவானா? ஏன்டா டேய், தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து உங்களுக்கு முடிஞ்சால் இருங்கடா, இல்லைடா ஓடுங்கடா வெளியே போய் உங்கள் மோடிக்கு போய் குஜராத்லையாவது யூபியில் எங்கடா போய் இருந்துக்குங்கடா. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் தமிழ்நாட்டு இது வந்து கட்சி பார்க்கக்கூடாதுடா, இது தமிழ்நாட்டோட உரிமை. இது அண்ணாமலைக்கும் தான் சேர்த்து பேசுகிறேன், ஹெச் ராஜாவுக்கு தான் பேசுகிறேன், உங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருக்கும். ஏன்டா உன்னை நான் கடைப்பிடிச்சா அதுக்கு நீங்கள் குறைப்பீங்களா? இதுக்கு வந்து அனைத்து கட்சியை கூட்டியிருக்காரு. இதில் கட்சி வாழ்வு இல்லாமல் எல்லாம் கலந்துக்குங்க. இது தமிழோட உரிமை. இதை நம்ம இந்த ஒன்றிய அரசை அடித்து மண்டையிலே கொட்டு வச்சு இன்னுமே ஒரு இதை யோசிக்கவே விடக்கூடாது. இதில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். கட்சியை கடந்து நம்மளாம் தமிழர்ன்ற தமிழ்நாட்டு மக்கள்ன்றதை இங்கே இருக்க தமிழ்நாட்டுக்குள்ளே யார் ஆள் இருக்காங்களோ எல்லாத்தோட உரிமை இது. எது வேற்றுமொழிக்காரர்களும் இங்கே இருந்தாலும் கூட, இங்கே ரொம்ப நாளாக இருந்தாலும் கூட அவங்களோட உரிமை தான் அது. இது தமிழ்நாட்டோட உரிமை. நம்ம உரிமையை காப்பாற்றுறது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இதுக்கு அரசு முடிஞ்ச அளவுக்கு போராடும். அரசு சொல்லி கேட்கலைன்னா மக்கள் ஜல்லிக்கட்டுக்கு எப்படி திரடி போராடணுமோ அது வீதியில் இறங்கி போராடுறதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு தயாராக இருங்க. நிச்சயம் இந்த ஒன்றிய அரசு பணியலைன்னா வீதியில் இறங்கி கண்டிப்பாக போராடுவோம்.